யாழ் மறைமாவட்டத்திற்கான பிரதான நத்தார் நள்ளிரவு திருப்பலி புனித மரியன்னை ஆலயத்தில் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட் திரு ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டது. உலகின் மீட்புக்காக அவதரித்த இயேசு கிறிஸ்துவின் பாலன் பிறப்பினை குறிக்கும் நத்தார் பண்டிகையினையொட்டி ஆலயங்களில் விசேட வழிபாடுகள் நடைபெற்றன. உலகில் மக்களை நல்வழிப்படுத்தி பாவங்களில் இருந்து மீட்பதற்காக மாட்டுத் தொழுவத்தில் அவதரித்த இன்றைய தினத்தில் இந்த வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதனையடுத்து மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான வழிபாட்டு நிகழ்வு மட்டக்களப்பு புளியந்தீவு புனித மரியாள் பேராலயத்தில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜேசுதாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த வழிபாடுகளை மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட ஆயர் கலாநிதி பொன்னியா ஜோசப் ஆண்டகை நடாத்தினார். இதன்போது பாலன் பிறப்பினை குறிக்கும் வகையில் பாலன் பிறப்பு காட்சிகளை பாலன் திருச்சொரூபம் வைக்கப்பட்டு ஆயரினால் திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விசேட நத்தார் திருப்பலி பூஜை நடைபெற்றதுடன் இதன்போது கரோல் கீதங்களும் இசைக்கப்பட்டது. இந்த நத்தார் பண்டிகை வழிபாட்டு நிகழ்வுகளில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் PSM Charles உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதேவேளை வவுனியா இறம்பைக்குளம் அந்தோனிய தேவாலயத்தில் நத்தார் திருப்பலி பூஜை நடைபெற்றது. நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கும் நல்லாசி வேண்டி திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டதுடன் நாட்டில் நீடித்த சமாதானம் ஏற்படவும் வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் மலையகத்தில் கிறிஸ்தவர்கள் நத்தார் பண்டிகையை மிக விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். மலையகத்தில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் விசேட ஆராதனைகள், கலை விழாக்கள் என இடம்பெற்று வருகின்றன. ஹட்டன் நகரத்தில் உள்ள திருச்சிலுவை தேவாலயத்தில் நள்ளிரவு 12 மணிக்கு விசேட ஆராதனைகள் இடம்பெற்று அருட்தந்தை லெஸ்டி பெரேரா அவர்களால் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இதில் அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தனர். இதேவேளை உலகளாவிய ரீதியில் கொண்டாடப்பட்டு வரும் நத்தார் பண்டிகை புசல்லாவை புனித திருத்தவ தேவாலயத்தில் இன்று அருட்தந்தை ஜோன்ராஜ் மற்றும் அருட்சகோதரி வயலட் பெருமாள் தலைமையில் நடைபெற்றது.